தமிழர்கள் எல்லாம் வெட்டி கொள்ளுவேன், கண்ட இடங்களில் வெட்டி கொள்ளுவேன் அப்படின்னு சத்தமா போட்ட ராஜபக்ச பீடம் தலைமறைவாயிட்டார் தெரியுமா?
அத ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்களா அந்த பீடத்தை?
ராஜபக்ச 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 அப்படின்னு அப்படியே பணம் ஓதுதான் இருக்கு. இனி செய்ய வழி இல்ல. SLPP UNP இணைந்து செய்யற பேரணியின் வெர்ஷன் 2 நாங்க பார்க்கலாம்.
ஐயோ, இதுல எங்க அவருங்க SJB தலைவருங்க.
இவனுங்க இந்த பக்கம் எல்லாம் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு போராடுங்கள், அரசாங்கம் எங்கிட்ட செஞ்சுக்கிட்டு போகுது. இவர் நடுவுல இப்ப நான் எதடாப்பா பேசுறது, அந்த பொக்கெட்ல கையை போட்டு அந்த கலசனை தூக்கி பிடிப்பாரு பாருங்க ஒரு புட்டி, அதுல அது நிற்கிறார் முன்னாள் ஜனாதிபதி. பாருங்க, இதயத்துல 3 வாழ்வுகளில் அடைப்பிருக்க ஒருவர். இன்னைக்கு பாருங்க, திருப்பதிக்கு போயிட்டு ஜீவன் தொண்டமானுடைய திருமண வைபவத்துல இணைந்து அங்க அவர்களை ஆசீர்வதித்து
அவர் இப்ப திருப்பதிக்கு போய் வந்துட்டார். அவர் போன லண்டனுக்கு போயிட்டு 5 CID வந்து ஸ்ரீலங்காவில் இறங்கிட்டாங்க.
யோசித்த ராஜபக்சவுக்கு காடி கொடுத்தது, பணம் கொடுத்ததால டேசி ஆச்சிருக்காங்க, வயசானவங்க தானே.
பாட்டி
பாட்டி மறந்துட்டாங்களாம். இல்ல இது எப்படி இவருக்கு நான் காசு கொடுத்திருப்பேன், யார் இவர்? இப்ப அப்படி கேட்டாலும் கேட்கலாம், யோசித்த இவன் யார் இவன் அப்படி கேட்டாலும் ஆச்சரியத்துக்கு இல்ல.
Who are you? இருந்தாங்க. நாளை சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சொல்லட்டா, இது வந்து அன்அபிஷியல் விஷயம். ஆனா சொல்றது திரும்ப அந்த சுதா திலகசிறி மாதிரி என்னைய தேடி வருவாங்களோ தெரியாது. அண்மையில அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டில்சான். நாட்டு நடப்புகள்ல பல விடயம் பேசப்படுதுன்னு சொல்றாங்க.
ஓ,
நானும் உங்கள்கிட்ட இருந்து அறிஞ்சு கொள்ள ஆவலா இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம எங்களோட அன்பு உறவுகள் பலர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. டில்சான் தமிழரசு என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க. அதுக்கு முதல்ல இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்லாம் தடபுடலா சிவாஜிலிங்கம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துறையில களை கட்டி இருக்குது.
வல்வை மண்ணில். ஆம்,
சபையில நாங்களும் சிவாஜிலிங்கம் சொன்னதுக்கு நாங்க பதில் சொல்லத்தானே வேணும்.
அது சரி. பிறந்த நாள் வாழ்த்துக்களை.
சிவாஜிலிங்கம் முன்னாள் உறுப்பினர் வாழ்த்துக்களை ஏற்றால் போல் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர் கூறிய அண்ணனுக்கு என்கின்ற கூறிக்கொண்டு.
அதே போல பாராளுமன்றத்திலும் என்று நிறைய பேர் வாழ்த்துக்களை வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார்கள். அதுவும் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு பாராளுமன்றத்துல.
ஆம், அது இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், அந்த பார்லமெண்டத்துல வாழ்த்துக்கள் தெரிவித்த அவர்கள் விடுதலை புலிகளின் தலைவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த போது நிலையியல் கட்டளையிலிருந்து நீக்குவதற்கு கூட சபாநாயகர் உத்தரவிடவில்லை. அது அங்க இருக்கக்கூடிய அந்த நிலையியல் கட்டளைக்கு உட்பட்டு அந்த அந்த உரை கூட ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதும் இங்கு நினைவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. அது தொடர்பில்
நாங்க அந்த அதுல இருந்தே நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோமா என்னன்னு சொன்னா, இப்போ இப்போ இப்ப பாருங்க, இந்த அரசாங்கம் இப்ப அனுராஜ் குமார் திசாநாயக்க ஜனாதிபதி தலைமையில இந்த அரசாங்கம் வந்து அமைதி காக்குதா இல்ல எல்லாம் பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்ப வடக்கு கிழக்குல மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் செஞ்சு கொண்டு போறாங்க மக்கள் அழகாக. எந்த விதமான பிரச்சனையும் இதுவரை பதிவாகவில்லை. நேற்று மற்றும் ஒரு பகுதியில் அது சற்றி சட்டத்தரணி சுகாஷ் கூட ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு. ராணுவ வீரர்களால் தாக்கப்பட்டதாக ஒரு துயிலும் இல்லம் துப்புரவு பணிகள் இடம்பெற்ற போது, ஆகவே அங்கு மட்டும் ஒரு சம்பவம் அவ்வாறு பதிவாகி இருக்கு. ஆனால் ஏனைய பகுதிகளில் மிகவும் அமைதியான முறையில் தமிழர்கள் அவர்களுடைய இந்த நினைவு இந்த நிகழ்வுகளை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இப்ப இத? அரசாங்கம் ஆனால் இதுவரை எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காத நிலையில இருக்கு. ஏன்னா இதுக்கு முதல் அரசாங்கங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுச்சுன்னு நாங்க இதுக்கு முதல் பார்த்திருக்கோம்.
ஆம் டில்சான், நல்லாட்சி கால பகுதியிலான் முதல் முதல் இந்த மாவீரர் நினைவு நாள் அனுஷ்டிப்பதற்கு ஒரு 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 இறுக்கமான சூழ்நிலையில் அனுமதி வழங்கப்பட்டது.
ஆமா
நீங்கள் கூறியது போன்று நான் அறிந்ததை கூறுகின்றேன். போலீஸ் துறையினருக்கு ஒரு முக்கியமான இடத்திலிருந்து ஒரு தகவல் பரிமாறப்பட்டிருப்பதாகவும், மக்களுடைய உணர்வுபூர்வமான விடயங்களில் அனாமதேயமான தலையீடுகளோ வழக்கு பதிவு செய்கின்ற வேலைகளையோ செய்ய வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒன்றையும் கூறுகிறேன் டில்சான், ஒரு சில இடங்கள்ல நீங்க குறிப்பிட்ட மாதிரி நேற்று மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு உறவினர் ஒருவர் அங்கு தாக்கப்பட்டதாக அவர் வீடியோ கூட வெளியிட்டிருந்தார்.
ஆமா ஆமா
ஆங்காங்கே சுனில் ஹந்துநெத்தி சொல்வது போன்று முன்னாள் ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான படையினர் சிலர் அந்த வேலைகளை செய்வதாக தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் குறிப்பிட்டார்கள் தனிப்பட்ட ரீதியில் உரையாடுகின்ற போது.
கட்டாயம்.
ஆனாலும் கூட கெடுபிடிகள் இருந்தாலும் கூட மக்கள் தன்னெழுச்சியாக தங்களுடைய உறவுகள், இப்போது இன்னும் ஒரு விடயம் நீங்கள் சிரிக்கக்கூடாது நான் சொல்லுகின்ற போது சுமந்திரன் அவர்களே கூறுகின்றார், அந்த உறவுகளை நினைத்த உறவுகளை இழந்தவர்கள் அந்த உறவுகளை நினைவு கூறுவதற்கான உரிமை இருக்கின்றது தானே என்று சுமந்திரன் பேசுகிறார். எனக்கு விளங்குகிறது, நீங்கள் எங்கே யோசிக்கிறீர்கள் என்று. மற்றது சொல்லுங்க நீங்க.
டச் பண்ணாம இருக்கிறேன், ஏன்னா எப்படியாச்சும் டச் ஆகப்படுது, என்ன செய்ய. அப்ப அந்த வழியில எது எப்படியோ மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் சிறப்பா நடந்து கொண்டிருக்கு.
இல்சான், இன்னும் ஒன்று உங்கள்கிட்ட கேட்கிறேன் என்று சொன்னா, மக்கள் விடுதலை முன்னணியும் உங்களுக்கு தெரியும் இப்படியான ஒரு போராட்டத்தின் மூலம் தான் போராட்டத்தை ஆரம்பித்தவர்கள்.
சிறப்பாக.
ஒருவேளை அவர்களுக்கும் இந்த வலியும் வேதனையும் புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் அவர்கள் ஆட்சி அமைக்கும் வரைக்கும் அவர்களுக்கு இந்த வலி வேதனை புரியவில்லை. அவர்கள் எதிர்கட்சியில் இருந்த போது ஒக்கமை தமிழ் மினிஸ்டுக்கே ரஸ்தவாதி என்றுதான் அவர்கள் மேடைகளில் முழங்கினார்கள்.
ஆமா ஆமா ஆமா. அவங்களும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக போராடியவர்கள் தான், இல்லாமல் இல்லை. ஆர்ப்பாட்டங்கள் செய்தவர்கள், சிகப்பு கொடிகளை பிடித்து எதிராக செயற்பட்டவர்கள் தான் அவர்களும்.
இல்சான், அதாவது இடைக்கால தன்னாட்சி அதிகார சபைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரணிலுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது 2002 2004 ஆண்டு சுனாமி வந்துட்டு பொது கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது எங்கட சந்திரசேகரன் இப்ப அவர் உண்மையில எவ்வளவோ மாறிட்டார். அவர் கூட அந்த பேரணி, அதாவது பொது கட்டமைப்பு நிதிகளை விடுதலை புலிகளுக்கு பகிர்ந்தளிக்க கூடாதுன்னு பெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்று 5000க்கு மேற்பட்ட பௌத்த பிக்குகள் கொழும்பை முற்றுகையிட்ட போது அந்த ஒப்பந்தம் தடுத்து நிறுத்தப்பட்டது. இப்படியும் இருக்கின்றது. இது அவர்களுடைய பக்கம்.
வரலாறு. ஆமா ஆமா, வரலாறு இருக்கின்றது, இல்லாமல் இல்லை. ஆனால் இன்று
ஆனால் அவர்கள் திருந்தி இருக்கிறார்கள் அல்லது திருந்த முயற்சி செய்கிறார்கள் என்றுதான் நாம் நினைக்கின்றோம்.
அமைதியாக இருக்கிறார்கள்,
பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனென்று சொன்னால் பிரித்தானியாவில் இடம்பெற்ற நிகழ்வு தொடர்பில் கூட அரசாங்கம் எந்த ஒரு அறிக்கையும் இந்த நிமிடம் வரையும் வெளியிடவில்லை.
வெளியிடவில்லை. ஆமாம், ஆமாம், அமைதி காக்கிறார்கள். காரணம் அவர்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த வலி வேதனை எப்படியா பட்டது, எங்கள் தமிழ் மக்களுடைய கோரிக்கை என்ன, அது சம்பந்தமாக அவர்களுக்கு வெளிப்படையாக வெளிக்காட்டிக் கொள்ள முடியாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில அனுமதிச்சு அமைதி காத்திக் கொண்டு இருக்காங்க. சரி, பார்க்கலாம் முன்னுக்கு என்ன நடக்குதுன்னு. இன்னொன்னு தெரியுமா, இன்னொரு சம்பவம்.
டில்சான், அதுக்கு முதல் நீங்க சுட்டி பையனா இருக்கும் போது அல்ல இளந்தாரி, இப்போ நீங்க இளந்தாரி தான், இளந்தாரியா இருக்கும்போது இப்படி ஒரு இதா தெரிஞ்சிருக்கு. இப்ப அப்பாவா இருந்த அப்புறம் உங்களுக்கு ஒரு பொறுப்பு வருது தானே.
சரி. அந்த மாதிரிதான்.
சாரி, நீங்க அப்பாவாகன்னு சொல்லிட்டு தெரியாது, எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன்.
இப்ப நிறைய பேத்துக்கு அது சொல்றீங்க
அது மாதிரிதான் இந்த அரசாங்கம் எதிர்கட்சியில இருக்கும்போது கண்ட மாதிரி கதைச்சாங்க. இப்ப பொறுப்புகள் வந்த போது அவர்கள் உணர தொடங்கி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
பொறுப்புகள் நிச்சயம் ஒரு மெச்சூரிட்டி லெவலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம்.
இப்ப லீவு நாளண்டா டில்சான் என்ன சொல்றார்? ஐயோ நான் வெளியில போக மாட்டேன், நான் பாப்பாவோட இருக்கணும். அது மாதிரி அரசாங்கம் என்ன சொல்லுது? நாங்க அரசாங்கமா வந்துட்டு இனி நாங்க கண்ட மாதிரி எல்லாம் விமர்சிக்க மாட்டோம்.
ஓ, அது அந்த மாதிரி கொஞ்சம் அமைதியா டீசெண்டா டிசிப்ளின் நடந்துக்கிறாங்க. இன்னொரு விஷயம் தான், தமிழர்கள் எல்லாம் வெட்டி கொள்ளுவேன், கண்ட இடங்களில் வெட்டி கொள்ளுவேன் அப்படின்னு சத்தமா போட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முத கத்துன ராஜபக்ச பீடம், ராஜபக்ச நிகாய தேரர், இப்ப அவரு கொஞ்சம் பிரச்சனை, தலைமறைவாயிட்டார் தெரியுமா?
அத ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்களா அந்த பீடத்தை?
அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப அது இவங்க சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஆம், இவர்கள் ராஜபக்ச பீடத்தை சேர்ந்தவர்கள், ராஜபக்ச நிக்காயை சேர்ந்தவர்கள் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்ப அவரு ஆளை காணோம்,
அந்த மனுஷன் பாவமாப்பா நுகை கொடைக்கு 65 பேரை ஏத்திட்டு வந்தவர் என்ன பஸ்ல.
ஏத்திட்டு வந்து பிரச்சனையா போச்சு. இப்ப ஆளை காணோம், தலைமறைவு.
அதான் எங்க போயிட்டாருன்னு நினைக்கிறீங்க டில்சான்? இப்ப ராஜபக்ச பீடம்ண்டா சில வேளை ராஜபக்ச பீடத்துல இருக்கிறாரு.
போயிட்டாரா? அவங்க பாதுகாத்து வச்சிருக்காங்களோ தெரியாது. ஏன்னா வேற எங்கதான் போறதுக்கு வேற வழி இல்ல. ஏன்னா ஆள் வந்து இப்போ 2 வருஷத்துக்கு முதல்ல வந்து தமிழர்களை கண்ட இடத்துல வெட்டுவேன் அப்படின்னு அச்சுறுத்தி மிரட்டி
ஆனா இதில் அவதானிக்கப்பட வேண்டிய விடயம் இன்னும் ஒன்று அவதானித்தார்கள். அந்த வழக்கை தொடுத்திருந்தவர் வந்து ஒரு சிங்கள இளைஞன் தான் அந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார்.
நீங்கள தனுக்க ரணஞ்ச சொல்லி சட்டத்தரணி ஒருவர், அதே மாதிரி ராஜ்குமார் ரஜீவ்காந்த், அவங்க 2 பேரும் தான் இது சம்பந்தமாக போலீஸ்ல முறைப்பாடு பண்ணியிருக்காங்க.
சட்டத்தரணி.
ஆனா 2 வருஷம் அமைதி காத்த காவல்துறை இப்போ ரீசெண்டா இவரை வந்து வெளியில வந்திருக்காரு. அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பேச ஸ்டார்ட் பண்ணதுமே ஐசிசிபிஆர்ல ஆக்ஷன் எடுத்திருக்கு. இப்ப இதுவரைக்கும்
ஆனா கடுமையான சட்டம் அது. ICCPR வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய மிக ஒரு பாரதூரமான சட்டம்.
நாளைக்கு பல வருஷம் உள்ளுக்கு வரும், பல வருஷம் உள்ளுக்கு இருக்க வரும் அவருக்கு. ராஜபக்ச பணைய அங்க போயிட்டு ஓத வரும், அங்க போயிட்டு தான் ஓத வரும் ராஜபக்ச பணைய.
அப்ப இதுல இன்னும் ஞானசார சாதுவும் இப்ப பயந்து நடுங்க போறாரு. ஏற்கனவே இருந்த மனுஷன் உள்ளுக்குள்ள.
அத்தா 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 அப்ப ஐசிசிபிஆர்ல உள்ளுக்கு போயிட்டு ராஜபக்ச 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 அப்படின்னு அப்படியே பணம் ஓததான் இருக்கு. இனி செய்ய வழி இல்ல. ஐசிசிபிஆர்ல தேடாங்க. ஆனா எப்ப கைது பண்ணுவாங்களோ தெரியாது. இப்ப கைது பண்ண உத்தரவு.
ஆனா டெல்சான், இந்த இடத்துல நாங்க இன்னும் ஒரு மாண்பை குறிச்சு சொல்ல வேணும். பௌத்த துறவிகள் பலர் வந்து ஒரு நடுநிலை மாதிகள், நீங்களும் பலரோடு பழகி இருப்பீங்க.
ஆமா,
மிகவும் ஒரு நல்ல குணங்கள் படைத்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கே இவர் ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிற போலதான் இருக்கு.
கலகத்தை ஏற்படுத்தி இருக்காங்க நிறைய பேர். இவர் ஞானசார தேரர், இன்னும் பலர். அந்த நாமல் ராஜபக்ச போட்டு இன்னொருத்தர் இருக்காரு, என்ன பேரு, கலகொடைய ஏதோ சம்திங் பேர் உண்டு. அவரெல்லாம் எல்லா பிரச்சனைக்குரியவர்கள் தான். அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள், ஆம் நாங்கள் இனவாதிகள், எங்களுடைய சிங்கள இடத்துக்காக நாங்கள் எதையும் செய்வோம் அப்படின்னு அவங்க பகிரங்கமா சொன்ன நாட்கள் இருக்கு. இப்ப அப்படியானவர்கள் நாள் புத்த தர்மன் புத்த பெருமாருக்கு அது ஒரு அசௌகரியம், ஒரு அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதத்தில் தான் இவங்க நடந்துக்கிறாங்க.
அப்படி என்று சொன்னால் பௌத்த பிக்குமார் மீது அனுரகுமார திசாநாயக்கா கிடுக்கு புடிய தொடங்கிட்டார்.
தொடங்கிட்டாரு. அதுதான் தேவை. ஏன்னா ஞானசார தேரர் திருகோணமலையில போயிட்டு சொல்றாரு, 5 வருட ஆட்சியாளர்களை விட எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு அதிகாரமா அந்த தலைக்கணத்துல சொல்லும் போது இனி அதிகாரத்தை ஏதோ ஒரு வகையில சைலண்டா குறைக்கிறதுக்கு இவங்க ஆக்ஷன் எடுக்காம இருப்பாங்களா?
அது மட்டுமா, திருக்கோணேஸ்வரமே எங்களுக்கு தான் சொந்தம், நாங்க உங்களுக்கு தந்திருக்க மாட்டார்.
அப்ப பாருங்க, அதுதானே சிங்களவர்களுடைய பூமியில் தான் தமிழர்களும் முஸ்லிம்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சொன்னாரு ஸ்டேட்மெண்ட்.
ஆனா இதுல ஒண்ணு பார்த்தீங்களா, இந்த அரசாங்கத்துல பிழையே சொல்ல முடியாது டெல்சான். இப்போது இடம்பெறுகிற கைதுகள், விசாரணைகள் எல்லாம் நல்லாட்சி காலங்கள் அல்லது கடந்த காலங்கள் இடம்பெற்ற வழக்குகள் தான் இப்ப தூசு தட்டப்படுது.
நிச்சயம்
அது இவர்களோட வழக்கு இல்லை தானே.
தூசு தட்டப்படுது.
அப்படி என்று சொன்னால் அந்த சட்டம் சரியாக இயங்குதுன்னு தான் அர்த்தம் இல்லையா?
ஆமா, அது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. சட்டம் தன் கடமையை செய்து கொண்டு வருகிறது, இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது, செய்ய ஆரம்பித்திருக்கின்றது அப்படின்னு நாங்க ஒபிஷியலா சொல்லலாம். ஆனா அதே மாதிரி சட்ட ரீதியா இருந்த சட்ட அந்த வரைவுக்குள்ள இருந்த குற்றவாளிகள், ஊழல்வாதிகள், மோசடிக்காரர்கள் எல்லாரும் இப்போ அவங்களும் கைது செய்யப்படுறாங்க. போலீஸ் திணைக்களமாக இருக்கலாம், அதுல இருக்க எத்தனை பேர் வெளியில வெவ்வேறு செயற்பாடுகள்ல தவறான செயற்பாடுகள் ஈடுபட்டு வந்தவங்க கைது செய்யப்படுறாங்க, அவங்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வந்திருக்கு மக்கள் மத்தியில, அதை நிச்சயமா சொல்லியே ஆகணும். அடுத்த விஷயம் தான் நான் இன்னொன்று
டெல்சன், நீங்க ஏதோ இன்னும் உண்டு இன்னும் உண்டுன்றீங்க, நான் சொல்லல. என்ன சாமான் அது?
அதான் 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 என்னன்னு சொன்னா, இப்ப 21ஆம் தேதி தானே நாங்க அந்த நுகேகொடையில நடந்த அந்த மாபெரும் பேரணியை பத்தி பேசணும் தானே,
என்ன பிரச்சனை? பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம், மக்கள் எல்லாம் தானா தானே வந்தவங்க. ஜோன்சன் சொன்னாங்க.
தானே தானே வந்தாங்க. இப்ப அதுலதான் நாங்களும் இப்ப இந்த நாட்டு நடப்ப பேச ஸ்டார்ட் பண்ணோம், அதோட புடிச்சுத்தானே
அதுல என்ன பிரச்சனை? நீங்களும் போயிட்டு அடுத்த நாள் வேலைக்கு வர இல்ல.
போயிட்டு வரல. இப்ப அதுல ஸ்டார்ட் பண்ண நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு. எப்படின்னா, SLPP அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஊடக சந்திப்பு நடத்திருக்காங்க நெலும் மாவட்டத்துல. என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஏன்னா அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க நடந்த சம்பவங்கள், இந்த குடி மக்கள் அங்க வந்திருந்தாங்க இருக்க அந்த குடிமகன்கள், அந்த குடிமக்கள் ஒரு சில
குடிமக்கள், குடிமக்கள், நாட்டின் குடிமக்கள், சாரி, நாட்டு குடிமக்கள்.
குடிமக்கள், SLPP குடிமக்கள்னு சொல்லலாம். சரியா? இப்ப வார விஷயத்துக்கு என்னன்னா, இப்ப அங்க வந்ததுல நிறைய பேர் வைரல், நிறைய வீடியோஸ் வைரல் ஆனது. அதுல நான் ஒரு எடுத்த வீடியோவும் எனக்கு அது பெருமை சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் ஒரு எடுத்த வீடியோ வேற
அது வேற உங்களுக்கு. ஆனா நீங்க எங்களுக்கு எங்கட மக்களுக்கு காட்டல. இன்றைக்கு இந்த வீடியோ நீங்க இந்த பிரேம்ல காட்டக்கூடிய மாதிரி இருக்குமா?
காட்டக்கூடிய மாதிரி இருக்கு, எல்லா விஷயமும் இருக்கு. நாங்க அதை இங்க பார்க்கலாம். அந்த வீடியோ செம்ம வைரல். இது என்னடாப்பா இப்படி அந்த நினைவிருக்கும் ராஜபக்ச வார்த்தையா அவருக்காக உயிரே கொடுப்பேன்னு ஒருத்தர் அழுதாரு தெரியுமா?
අපි මහින්ද මහත්තයාට පණ මදි යකෝ. මහින්ද මහත්තයාට පණ මදි. අපි පණ දීපු යකෝ. අපි පණ දීපු හමුදාවේ ඉඳයි බල්ලෝ. අපි පණ දීපු මහින්ද මහත්තයාට පණ දීපු යකෝ. යකෝ. මහින්ද මහත්තයාට මහින්ද මහත්තයාට යකෝ ජීවිතේ පණ දුන්න මනුස්සයා යකෝ. අපිට පණ දුන්න මනුස්සයා බල්ලෝ.
இப்ப இவர் வந்து இந்த வீடியோ செம்ம வைரல். நான் எடுத்த வீடியோ செம்ம வைரலா போயிருச்சு. அது என்னன்னா, இன்னைக்கு சஞ்சீவ் எதிரிமான ஊடகத்தில் சொல்றாரு, அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் திட்டமிட்டு இந்த ஒழுக்கமான பேரணியை அசிங்கப்படுத்துவதற்காக அவர்களுடைய ஆட்களை இந்த கூட்டத்துக்கு அனுப்பி இருப்பார்கள், அவர்கள் தான் குடிபோதையில் வந்து இந்த குழப்பத்தை எல்லாம் செய்தார்கள் என்று சொல்லிட்டார்.
எனக்கு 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 குழப்பமா இருக்குது. நடந்த கூட்டம் தேசிய மக்கள் சக்தியில கூட்டமா, பொதுஜன பெரமுனோட கூட்டம்?
அதுதான் அப்படி பார்த்தா அந்த மீட்டிங்ல சொல்லுவோம். இப்ப அவங்க சொல்றாங்க தானே, ஒரு 20,000 பேர் வந்தாங்கன்னு, 15,000 பேரும் குடிபோதையில தான் வந்தாங்க. அப்படி பார்த்தா அத்தனை வந்த ஆட்கள் எல்லாமே அனுரகுமார திசாநாயக்க ஆட்களே. அப்ப இவோட ஆட்கள் எங்க போனாங்க? கேள்விதானே.
அப்ப நாட்டுல ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒரே ஆக்களா?
ஒரே ஆட்கள் அதுதானே. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க? அப்ப இன்னைக்கு சஞ்சீவ் எதிரிமாறன் சொல்லியிருக்காரு, அன்னைக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியவர்கள், அசிங்கமாக குடித்துவிட்டு ஆடியவர்கள், அசிங்கமாக குடித்துவிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர்கள் எல்லாம் அனுரகுமார திசாநாயக்காவால் அனுப்பப்பட்டவர்களா இப்படி சொல்லிட்டு சம்பவத்தை முடிச்சுட்டாரு. முடிக்கல, நாங்க இப்ப தொடர்றோம். அது எப்படி அவங்க ஆட்கள் அனுப்புறாங்கன்னு சொன்னா அங்க வந்து அத்தனை பேரும் குடிச்சுட்டு தான் இருந்தானுங்க.
எனக்கு உண்மையா தெரியாது டெல்சா. நீங்க நேரே பார்த்தீங்க அந்த காட்சியை பற்றி அப்படியே சொல்லுங்க.
ஆமாமா, அதனாலதான் நான் சொல்றேன். நான் பார்த்து, நான் காணொலி ஒளிப்பதிவு செய்து நான் சொல்றேன், அங்க வந்ததுல முக்காவாசி பேர் குடி போதையில தான் இருந்தாங்க. அப்படி பார்த்தா அந்த முக்காவாசி பேரையும் அரசாங்கமா திட்டமிட்டு அனுப்புது. அப்படி என்றால் உங்களுடைய ஆதரவாளர்கள் எங்க? SLPP அமைப்பாளர்களால் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டவர்கள் எங்க? எங்க எல்லாம் காணாம போயிட்டாங்களா? என்ன நகைச்சுவை கதைக்கிறாங்க இவங்கெல்லாம். என்னத்த சொல்றது, அளவு இல்ல, அளவு இல்லை இவங்களோட.
நகைச்சுவைக்கு அளவில்லப்பா அவங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப இதே மாதிரி கூட்டத்தை ஜனவரியில பார்ட் 2 வெர்ஷன் 2 ஒண்ணு செய்ய போறாங்க இன்னொரு இடத்துல. என்ன பாருங்க நீங்க,
அதுக்கு ஆறு வர போறா? இதுக்கு என்பிபி வந்தா அதுக்கு ஜேவிபியா?
ஜேவிபி அதுக்கு வர்றாங்களே, ஜேவிபி ஆட்கள் வருவாங்க போல. பாருங்க, இப்ப திரும்ப ஜனவரில அப்ப எங்களுக்கு இருக்கு கண்டென்ட் இருக்கு எங்களுக்கு. ஜனவரில பயப்படாம வெர்ஷன் 2 SLPP UNP இணைந்து செய்யற பேரணியின் வெர்ஷன் 2 நாங்க பார்க்கலாம்.
ஐயோ, இதுல எங்கட அவரங்க எஸ்ஜேபி தலைவருங்க.
அவர் வரமாட்டார், அவர் சாதுவானவர், பாவம். அவர் என்ன செய்யறதுன்னு தெரியல. இவனுங்க இந்த பக்கம் எல்லாம் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு போராடுங்கள், அரசாங்கம் எங்கிட்ட செஞ்சுக்கிட்டு போகுது, இவர் நடுவுல இப்ப நான் எதடாப்பா பேசுறது அப்படின்னு நடுவுல
அவர் இருக்கிற இடம் இல்லாம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போறாரு.
அவர் அப்படித்தான் பாராளுமன்றத்துல வந்து ஏதாச்சும் பேசுவாரு. ஏன்னா பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கு, ஏதாச்சும் பேசலாம்னு பேசுவாரு. அவர் பாவம் அப்புறாணியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சாதுவான மனுஷன் சஜித் பிரேமதாச.
அப்ப கொழும்பு அரசியல் ஒரே கலகலப்பா தான் இருக்குது.
கலகலப்பா நகைச்சுவையா தான் இருக்கு. இதுல ஆக்ஷன் எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆக்ஷன் என்ன, அரசாங்கம் எடுக்கிற ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு போய்கிட்டு தான் இருக்கு.
உங்களுக்கு ஒரு காணொளி ஒன்று நான் அனுப்பியிருந்தேன்.
பார்த்தேன். ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி
எங்கட முன்னாள் ஜனாதிபதிக்கு பாரியாருக்கும் பொன்னாடையும் மாலையும் போட்டு
மதுரை மக்களால் அனுப்பி வைக்கப்படுறார்.
மதுரை மக்களால் வழி அனுப்பி வைக்கப்படுறார்.
பாருங்க, நீதிமன்றம், கோட்டை நீதிமன்றத்துல வந்து இந்த மனிதருக்கு எவ்வளவு நோய் லிஸ்ட் ஒண்ணு தந்தாங்க தெரியுமா? அந்த நீதிமன்றத்துக்குள்ள இதே இருதயத்துக்கு செல்கின்ற 4 வாழ்வுகளில் 3 அடைப்பு, மூச்சு திணறல், நுரையீரல் பிரச்சனை.
ஐயோ! அப்ப அந்த வைத்தியர்களை அல்லவா இனி உடனடியாக அழைத்து வாருங்கள் மாமன்னா.
இப்ப இவரு அவ்வளவு அழகா ஸ்மூத்தா.
அந்த வைத்தியர்களை. ஆனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியாது. பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் நீதிமன்றத்திலே தன்னுடைய விவாதத்தை முன்வைக்கிற போது ஒரு கருத்தை முன்வைத்தார். அவர் என்ன அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர் ஒரு முக்கியமான புத்தகத்தை எவ்வாறு அவரால் வாசிக்க முடிந்தது அந்த காலப்பகுதியில்?
ஓ, போரிஸ் ஜான்சனுடைய புத்தகம் 2 கிலோ புத்தகம், 1.73 புத்தகம் கிலோகிராம் புத்தகத்தை இவர் தூக்கிக்கிட்டு இலகுவா போறாரு. ஆனா அவரோட ஸ்டைல மறக்கல. அந்த அந்த பொக்கெட்ல கையை போட்டு அந்த கலசனை தூக்கி பிடிப்பாரு பாருங்க ஒரு புட்டி, அதுல அது நிற்கிறார் முன்னாள் ஜனாதிபதி. அது ஒரு ஸ்டைல், அது ஒரு யூனிக், அது அவருக்கு தான். அங்க திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தாரு போல, அங்கேயும் அந்த கலசன்ல போட்டு அப்படி தூக்கி பிடிச்சாருன்னா அந்த போட்டோ செம்மையா இருக்கு. அது ஸ்டைல் அவருக்கு மட்டும் தான் அந்த ஏழும். பாருங்க, இதயத்துல 3 வாழ்வுகளில் அடைப்பிருக்க ஒருவர், அவசர சிகிச்சை பிரிவில் நிறுத்தப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஒருவர், இன்னைக்கு பாருங்க திருப்பதிக்கு போயிட்டு ஜீவன் தொண்டமானுடைய திருமண வைபவத்துல இணைந்து அங்க அவர்களை ஆசீர்வதித்து பூமாலையெல்லாம் தூவி.
உண்மையில இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதி, மிக நீண்ட அரசியல் வரலாறு உடையவர். அந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு அரசியல் பிரமுகரை வாழ்த்துறது நல்ல விடயம். ஆனால் நீங்க இருக்கக்கூடிய சந்தேகம்தான் கொழும்பு பிரதான வைத்தியசாலையினுடைய பிரதிப்பணிப்பாளர் கொடுத்த அறிக்கையிலும் கூட அவர் இப்போது சுகமாக இருக்கு.
ஆமா ஆமா, அறிக்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து கேள்வித்தானே, நம்மளுக்கு எதுவும் இல்லப்பா, நீங்க போயிட்டு வாழ்த்தலாம், எதுவும் செய்யலாம்,
டில்சான், இப்ப அரசியல் கைதி என்று இருக்கிறவங்க எல்லாம் இந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணா டக்குன்னு வெளியில வரலாம் போல அப்படி.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கும். ஏன்னா இது வந்து இவங்க முன்னாள் ஜனாதிபதி, இவங்க அந்த ஹை கிளாஸ் ராயல்.
ஆனா டில்சான், அவர் இப்ப திருப்பதிக்கு போய் வந்துட்டார். அவர் போன லண்டனுக்கு போயிட்டு 5 CID வந்து sri lankaவில் இறங்கிட்டாங்க. அடுத்தது என்ன நடக்க போனா பெரிய ரிப்போர்ட்டோட வந்திருக்கிறாங்க. அங்க பெரிய குழப்பம் என்னன்னு சொன்னா
<laughs> குழப்பம்.
சட்டமாதிபருக்கு சொல்லாம போயிருக்கிறாங்களாம். வேண்டா சட்டமாதிபர்கிட்ட சொல்லிட்டு போனா உடனடி அந்த தகவல் ரணிலுக்கு போகுதுன்ற பயத்துல சட்டமாதிபருக்கு சொல்லாம, என்னடா சட்டமாதிபர் வந்து ரணில்ற காலத்துல நியமிக்கப்பட்டவர்.
அப்பப்பா அப்பப்பா
5 CID போயிட்டு வந்துட்டாங்க லண்டனுக்கு, முழு அறிக்கையோட வந்திருக்கிறாங்க. இனி என்ன நடக்க போதோ தெரியாது.
வந்திருக்காங்க. என்னடா அது அதான் இப்ப வேற சென்ற பயணம் உத்தியோகபூர்வமான பயணமா இல்லையாங்கிறதும் உடனடியாக ஜனவரி நினைக்கிறேன், ஜனவரி மாதம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவிருக்காங்க. அது குயிக்கா ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும், அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் கப்புட்டு கா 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 பெசில் பெசில் பெசில்னு அறகலையில பாடப்பட்ட, புகழ்ந்து பாடப்பட்ட பெசில்
டில்சா நீங்க சும்மா டில்சா சும்மா தேவையில்லாம கதையா நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களை பற்றி நீங்க பிள்ளையா கதைக்காங்க. அவர் வந்து
பிள்ளையா மக்களுடைய கருத்து தானே.
அவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டிருக்காம். ஒரு பக்கம் இழுத்துட்டு.
அதுதான் 21ஆம் தேதி இங்க ஒரு நீதிமன்றத்துக்கு வர வேண்டிய நபருக்கு
No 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 no. அவர் டிக்கெட்டை போட்டதுக்கு அப்புறம் அவருக்கு பக்கவாதம்.
பக்கவாதம் வந்திருக்கு. அதுதான் பிரச்சனை. இப்ப இப்படியே பாருங்கள், இப்ப நீதிமன்றத்துக்கு செல்லவிருக்கவங்க அந்த வழக்கு விசாரணை எடுக்க போதெல்லாம் இவங்களுக்கு இருக்க நோய் வந்து வெளியே வருது, ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் வெளியாருது. அது எப்படி?
அது உண்மையில நல்ல அந்த உடல் கண்டிஷன் எப்படி இருக்குன்னா ஒரு வழக்க போட்டு விட்டா என்ன வருத்தம் முழு வருத்தமும் எல்லா காதால கண்ணால மூக்கால வாயால எல்லா பக்கத்த எல்லா துவாரங்களாலையும் வந்துடும்.
இதை விட ஹைலைட் என்னன்னு சொன்னா டேசி ஆட்சி யோசித்த ராஜபக்சவுக்கு காடி கொடுத்தது பணம் கொடுத்ததெல்லாம் டேசி ஆட்சி இருக்காங்க, வயசானவங்க தானே. அவங்களுக்கு வந்து இப்ப என்ன நடந்துச்சு எது எல்லாம் மறந்துட்டாங்க, பாட்டி மறந்துட்டாங்களாம் எல்லாம்.
பாட்டி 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 பாட்டி
இது எப்படி இவருக்கு நான் காசு கொடுத்திருப்பேன், யார் இவர்? இப்ப அப்படி கேட்டாலும் கேட்கலாம், யோசித்த இவன் யார் இவன்
who are you?
அப்படி கேட்டாலும் ஆச்சரியத்துக்கு இல்ல. என்ன இது? இது வந்து இப்ப இதுக்கெல்லாம் ஒரு சட்டம் இல்லையான்னு நான் யோசிக்கிறேன்.
இப்ப உண்மையில ஒரு பெரிய துன்பியல் நிகழ்வு இந்த நீதிமன்றத்தை எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க.
அதுதான் கேள்வி. அப்ப உயரிய நீதிமன்றம்
ஆனா டில்சான், இந்த இடத்துல ஒரு விடயத்தை வலியுறுத்தி சொல்லணும். இலங்கையில் இருக்கக்கூடிய நீதித்துறைகள் மீது ஆங்காங்கே சில விமர்சனங்களை பலர் முன்வைத்தாலும் நீதித்துறை தன்னுடைய மற்ற நாடுகளோடு ஒப்பிடுகையில் ஆசிய நாடுகளில் இலங்கையின் நீதித்துறை ஒரு கண்ணியமான வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது, யாரும் மறக்க முடியாது.
நிச்சயம் நிச்சயமாக அதுவும் இப்பொழுது நன்றாகவே செயற்படுகிறது.
நீதியின் பக்கம் நின்று கொண்டு நீதிமன்றத்துக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக. ஆனால் அவர்கள் ஆதாரப்பூர்வமாக 100% ஆதாரங்களை திரட்டி சரியான முறையிலே நீதியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. அவை எதிர்பார்க்கலாம். இப்போ என்னத்தான் பிணை பெறுவதற்காக ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டாலும் முன்வைக்கப்பட்ட ஆதாரங்கள் உண்மையா இல்லையா அது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இப்போ பிணையில வெளியில ஆயா சுத்தி கொண்டு இருந்தாலும் ஜனவரி பிப்ரவரி மார்ச் அப்படியே போத்தானே போகுது. என்னைக்காவது உள்ளுக்கு எல்லாம் போத்தான் போறாங்க. அதாவது எல்லாரும்னா சும்மா போக மாட்டாங்க. மக்கள் பணத்தை வீண் விரயம் செய்தவர்கள்.
ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும் டில்சான். இப்ப கைது செய்யப்படுற விசாரணை எல்லாம் முதல் சொன்ன மாதிரி இதுக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இப்ப ரணில் மீதான வழக்கு மட்டும்தான் புதிய வழக்கு, மற்ற வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய பழக வழக்கு.
அதாவது நல்லாட்சி காலத்திலே போடப்பட்ட வழக்குகள்.
அதுவும் போட்டதார் ஐயா தான் போட்டவர்.
<laughs> அப்ப பாருங்க, இப்ப என்ன செய்யறது தெரியாம இருக்காங்க போல.
இப்ப அவர் சொல்லிவிட்டா சீ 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 நான் போட்டதெல்லாம் ஒப்பாத, அதெல்லாம் நீங்க எடுத்துருங்க, நீங்க புதுசா போடுங்க.
சரி. சோ இப்படித்தான் இருக்கு Naattu Nadappu. நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு.
நாளைய நாள்ல பல விடயங்கள் எதிர்பார்க்கிறாங்க டில்சான் நேர்கள். ஏனென்றால் அவர்கள் நேற்று முன்தினம் எல்லாம் பின்னூட்டங்களை குறிப்பிட்டிருந்தாங்க. நாளை நான் சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சொல்லட்டா? இது வந்து அன்அபிஷியல் விஷயம். ஆனா சொல்றது திரும்ப அந்த சுதா திலகசரி மாதிரி என்னைய தேடி வருவாங்களோ தெரியாது. அண்மையில ஒரு முக்கியமான கைது ஒண்ணு இடம்பெற இருக்கு. அது மட்டும் சொல்லலாம். ஆனா யார் எவர் எதுக்கு அப்படின்னு தெரியாது. ஏதோ கொஞ்சம் சட்டம் ஃபாஸ்டா மூவ் ஆகுது. ஒரு முக்கியமான புள்ளி விரைவில் கைதாகலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க.
அப்ப அவருக்கு அப்ப நீங்க இப்ப சிலவள் அவர் இந்த செவிய அவரோட மொழியில கேட்டாருன்னா சில வேளை அவருக்கு இப்ப வருத்தங்களை தயார்படுத்திடுவார் லிஸ்டோட பண்ணி.
அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. <laughs> இன்னொரு மெடிக்கல் ரிப்போர்ட் ரெடி ஆகும். <laughs> ரைட், அப்ப அப்படித்தான் நிலவரம்.
ஓகே,
பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
ஆன விஷயம் கதைச்சிட்டோம். நாளைக்கு மக்கள் கேட்கறாங்க, அந்த மாவீரர் நாள் நினைவு கூறப்படுறதால இந்த உறவுகளை இழந்த பல பேர் அந்த அந்த நினைவுகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
நிச்சயமா
எப்படியான நாட்களா இருக்குது, குறிப்பா வடக்கு கிழக்குல என்ன நடந்ததுன்றதையெல்லாம் இந்த தளத்துல ஒரு உணர்வுபூர்வமா எதிர்பார்க்கிறாங்க. முடிந்தவரையும் நீங்களும் உங்களோட நண்பர்கள் அல்லது உங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாக அறிந்து கொள்ளுங்க. முடிந்த வரைக்கும் நாங்கள் அதையும் நாளை பகிர்ந்து கொள்ளலாம்.
நிச்சயமா.
அதோடு கொழும்பு நிலவரங்கள் நாளைக்கு எப்படி இருக்கு, நாடாளுமன்றம் எப்படி இருக்குன்றதையும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க. பல செய்திகளோடு நாளைக்கு சந்திக்கலாம்.
நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி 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 நன்றி.
நன்றி டீல்சா, நன்றி நன்றி.
ஓகே.